ஓரளவுக்கு படித்த நபர்கள் இன்றைக்கு வந்து கோக் பெப்சிலாம் வேண்டாம், இந்த ஃபிஸி ட்ரிங்க் வேண்டாங்கிற ஒரு அறிவு வந்துருச்சு. ஆனால் என்ன நினைக்கிறான், ஃப்ரூட் ஜூஸ் வாங்கி சாப்பிடலாம். அந்த நிறுவனங்கள் தங்களுடைய பங்குல ஒரு பதினஞ்சு சதவீதம் குறைஞ்ச உடனே அந்த பதினஞ்சு சதவீதத்தை அவர்கள் ஃப்ரூட் ஜூசஸ்ல மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஃப்ரூட்ஸ் நல்லது தானே, பழங்கள்லாம் சாப்பிட நீங்க தானே சொல்றீங்க, அது ரெடியா இருக்கு, நோ ஆடட் ப்ரிசர்வேட்டிவ் அப்படிலாம் போட்டு டெட்ரா பேக்கில் ஃப்ரூட்ஸ் விற்கிறாங்களே, வாங்கினா என்னன்னு தோணுது. விளம்பரம் வேற போடுறான், உன் காதலிக்கு வருடம் முழுக்க ஆரஞ்சு பழம் வேணுமா, அல்லது வருடம் முழுக்க மாம்பழம் வேணுமா, இந்த மாம்பழமும் இந்த பாட்டிலில் இருக்க சாறும் ஒன்று தான் அப்படின்னு சொல்றான். பச்சை பொய். மாம்பழமும் பாட்டிலில் இருக்கிற சாறும் ஒன்று கிடையாது. மாம்பழத்தில் இருப்பதை விட ஆறு மடங்கு சர்க்கரை அந்த பாட்டில் இருக்கும், நான்கு மடங்கு அதிகம் உப்பு இந்த பாட்டிலில் இருக்கும். யோசித்து பார்க்காமல் நம்ம போய் பழத்தை அந்த சாறை போய் வாங்கி குடிக்கிறோம். தேவையில்லை நண்பர்களே. ஒரு பழத்தை புழிஞ்சு பாட்டிலில் அடைத்தவர்கள் கொடுக்கறது இல்லை. பெரு நாட்டிலிருந்து அன்னாசி பழத்தினுடைய பல்ப் வாங்கப்படும். எங்கேயாவது ஆஸ்திரியால இருந்து போய் மெடிரியன் ஃப்ரூட்டுடைய ஜூஸ் பல்ப் வாங்கப்படும். இங்க குர்கவான்லயோ நேபாள்லயோ டாக்ஸ் ஃப்ரீ ஜோன்ல தண்ணி எடுத்துக்குவாங்க. ரெண்டும் கலவை செய்து எங்கேயாவது ஒரு இடத்துல பேக்கிங் பண்ணி நம்ம வீட்டுக்கு வரும். அதுக்குள்ள அதுல எத்தனை ஆல்கலைன்ஸு, எத்தனை ஆன்டாசிட்ஸு, எத்தனை நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இப்படி பல பொருட்களை போட்டு அந்த பழங்களினுடைய தன்மையை மாற்றி எப்பொழுதும் ஒரே ருசியில் இருப்பதற்காக சர்க்கரை, உப்பு, இன்னும் பல கலவைகள் கலந்து தான் நம்ம வீட்டுக்கு வருது. தேவையா?